எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், தயவு செய்து இறைவன் சொல்வதை கேளுங்கள். நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம், உலக நடப்பு அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் வந்து நிறைய விஷயங்கள் உலகம் ஃபுல்லாக நடக்கிறத பற்றி பேசியிருந்தோம். அதில் வந்து ஷேர் மார்க்கெட்டில் வந்து லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பணங்கள் வந்து போயிடுச்சு அப்படின்னு ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தோம். அதை பார்த்து ஒரு பிரதர் எனக்கு ஃபோன் பண்ணி அவர் என்ன சொன்னார்னா, நீங்கள் வந்து மேலோட்டமாக சொல்லிட்டு போயிட்டீங்க லட்சம் கோடி போயிடுச்சுன்னு. ஆனால் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆழமாக யோசிச்சு பார்த்தீங்கன்னா $7 ட்ரில்லியன் US ஒரே நாளில் போயிருக்கு. இதோடைய சீரியஸ்னஸ் எப்படி புரிஞ்சுக்கணும்னா, இந்தியாவோட ஜிடிபி வந்து 3.5 ட்ரில்லியன். அன்னைக்கு ஒரே நாளில் மார்க்கெட்டில் போனது வந்து 7 ட்ரில்லியன், அப்படியே டபுள் போயிருக்கு. இந்தியா வந்து உலகத்திலேயே 5வது பெரிய பணக்கார நாடு. அப்போது 5, 6, 7, 8, 9, 10 இந்த மாதிரி இத்தனை நாடுகளை சேர்ந்தா அவங்களோட மொத்த ஜிடிபி என்ன இருக்குமோ அது மொத்தமாக ஒரே நாளில் காலி ஆயிருக்கு. அவ்வளோ பெரிய ப்ராப்ளம் வந்து ஒரே நாளில் ஷேர் மார்க்கெட்டில் நடந்திருக்கு. அதுதான் அதோடைய சீரியஸ்னஸ். நீங்கள் வந்து ஒரே லைனில் வந்து லட்சம் கோடின்னு சொல்லிட்டு போயிட்டீங்க, அதனால மக்களுக்கு வந்து அந்த சீரியஸ்னஸ் போயிருக்குமான்னு தெரியல. அதனால் நீங்கள் இனி ஒரு வீடியோவில் அதை பற்றி நீங்கள் டீட்டெயிலாக சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு ஆத்மா சொல்லியிருந்தார். புரியுங்களா? இப்போ பரமாத்மா ராஜயோகத்தில் திரும்ப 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 சொல்றது என்னன்னா, எஸ்பெஷலி ராஜயோகிகளுக்கு சொல்றது என்னன்னா, இந்த 3 விஷயத்த பண்ணுங்க அப்படின்றார். முதல்ல வந்து ஒரு 6 மாசத்துக்கான அந்த கேபிட்டல் இருக்குல்ல, குடும்பத்தை ஓட்டிக்கிறதுக்கான காசு இருக்கணும்ல, அதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்கன்றார். பரவாயில்ல, நமக்கு எல்லா மாசமும் வந்து ஒரு குறிப்பிட்ட செலவு இருக்கவே இருக்கு. மளிகை சாமானுக்குன்னு தனியாக வைக்கணும் இல்லையா, கரண்ட் பில்லு கட்டணும், பால், காய்கறி, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஸ்டாண்டர்ட் செலவு. நீங்கள் விரும்புறீங்களோ விரும்பலையோ மாதம் மாதம் இந்த செலவு வந்துடும். அதாவது குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி, குடும்பத்தில் இருக்க நபர்களுக்கு ஏற்ற மாதிரி, எத்தனை பேர் இருக்காங்கன்றதுக்கு ஏற்ற மாதிரி அது கொஞ்சம் மாறும், கூடும், குறையும். ஒரு 20,000 ரூபா தேவைப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அதாவது அந்த குடும்பத்தை ஓட்டுறதுக்கு ஸ்டாண்டர்ட் செலவுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 6 மாதம்னா 1,20,000 ரூபா கேஷாக கையில் வச்சிருக்கணும் அப்படின்றாரு பரமாத்மா. அதே மாதிரி 3 மாதத்துக்கான ரேஷன் வச்சுக்கோங்கன்றாரு, வீட்டில் சோலார் வச்சுக்கோங்க அப்படின்றாரு. இதை வந்து நீங்கள் ரெடி பண்ணீங்கன்னா கடைசியில் வந்து இந்த நிலைமைலாம் வரும். பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் மார்க்கெட்டில் எல்லாம் அடி, நீங்கள் எல்லா பைசா கொண்டு போய் ஷேர் மார்க்கெட்டில் போட்டு வச்சிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலி ஆயிருக்கும். கரெக்டா? இப்போது ஏன் லிக்விட் கேஷ் இருக்கணும், பேங்க் ஒர்க் ஆகணும்னா என்ன பண்ணுவீங்க? இன்சூரன்ஸ் போடுறீங்க. இப்போ பாருங்களேன், இப்போ வயநாடு இருந்து இல்லையா, வயநாட்டில் வந்து ஒரு 300-400 பேர் சரீரம் விட்டுட்டாங்க. ஓகேவா? அந்த குடும்பத்துக்காரங்களுக்கு வீடு வாசல் எல்லாமே மண்ணோட மண்ணாக போயிடுச்சு இல்லையா? அப்படி இருக்கும்போது எங்கே இருக்கும் அவங்களுக்கு அந்த டாக்குமெண்ட்லாம்? இன்சூரன்ஸ் கம்பெனி வெளியே இருக்கு, அந்த குடும்பத்தை சேர்ந்த 4 பேர் இருக்கணும்ல, அந்த டாக்குமெண்ட்னு ஒன்று எடுத்துன்னு போய் கொடுத்தா தானே அவங்க காசு கொடுப்பாங்க. பரமாத்மா சொல்ற கடைசியில் இன்சூரன்ஸ் கம்பெனின்னு ஒன்று இருக்காது.
யார் என்ன பண்ண போகிறாங்க, எங்கேருந்து கிடைக்கும் அப்படின்னு கேட்குறாரு. எங்கேயாவது இந்த வயநாடு போகிற கண்டிஷனில் இறந்து போனவங்க மண்ணோட மண்ணாக புதஞ்சா கூட வாலண்டியர்ஸ்ன்னு சொல்லிட்டு வெளியில் இருக்கவங்க போய் அந்த பாடியை எடுத்து அந்த அந்த செய்ய வேண்டிய சடங்கெல்லாம் செஞ்சாங்க, மரியாதை கொடுத்தாங்க. உலகம் இருக்கிற எல்லாருமே மடிஞ்சு விழுந்தாங்கன்னா யார் யாருக்கு இந்த கணக்கெல்லாம் பண்ணுவாங்க? இதனால தான் நம்ம சொல்கிறோம், தயவு செய்து தயவு செய்து பரமாத்மா சொல்கிறத கேளுங்க, பரமாத்மா சொல்கிறத ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நான் வீடியோவில் இப்படி சொல்லிட்டு இருக்கேன், இப்போ நான் ரெடியா அப்படின்னா கிடையாது. இப்போ எனக்கு பொருளாதாரத்தில் எனி சேலஞ்சிங் இருந்துகிட்டு தான் இருக்குது. வரக்கூடிய 14ஆம் தேதிக்குள்ள குழந்தைக்கு ஃபீஸ் கட்டி தான் ஆகணும், இந்த சேலஞ்செல்லாம் எனக்கு இருக்குது. ஆனால் நான் 6 மாதத்துக்கான கேபிட்டல் கையில் வச்சுருக்கேன், ஆனால் இல்லை. ஆனால் என்ன பண்ணுறது இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய கடன் வாங்குறது இல்லை. ரெண்டாவது வந்து ஒரு வீடு வாங்கிட்டோம், ஒரு அடுத்த 10 வருஷத்துக்கு இஎம்ஐ கட்டும், இந்த மாதிரி எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் நம்மக்கிட்ட கிடையாது. அதாவது ஒரு கார் வாங்கிக்கலாம், ஒரு கார் வந்து 5 வருஷமாக கட்டுவோம், எதுவுமே இஎம்ஐல வாங்குற இதே கிடையாது. இன்னைக்கு வாழ்றதுக்கு என்ன தேவை, அவ்வளோதான். ஸ்ரீராமன் காட்டில் இருக்கும்போது எவ்வளோ அமைதியில் இருந்தாரோ இல்லை எவ்வளோ எளிமையாக இருந்தாரோ அந்த மாதிரி வாழ கற்றுக்கிறோம். ஆனால் இந்த முயற்சி இருந்துக்கிட்டே இருக்கு. என்ன முயற்சி? இந்த 6 மாதத்துக்கான கேபிட்டல் ரெடி பண்ணுன்ற முயற்சி இருக்கு. ஓகே, அப்புறம் அந்த 3 மாதத்துக்கு நான் கிராசரி வாங்கி வச்சுக்கோங்க, மளிகை சாமான் வாங்கி வச்சுக்கோங்க. உடனே எல்லாரும் வந்து கேட்குற ஒரே பதில் என்னென்னா, எந்த ஒரு பொருள் 3 மாதத்துக்கு நல்லா இருக்கும், எதுவுமே 3 மாதம் வராது, இப்படி தான் வாதாடுறாங்க. ஆக்சுவலாக உங்களால் என்ன பொருள் அவ்வளோ நாள் வச்சுக்க முடியும்னு பாருங்க. எனக்கு தெரிஞ்சு இப்போ ஊறுகாய் வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கீங்கன்னு வச்சுக்கலாம், அது ஒரு 2 மாதம் 3 மாதம் விட கெடாம எல்லாம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் உணவுப் பொருட்கள் ஏதாவது எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா தான் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்தியாவுக்கு தேவையான 140 கோடி மக்களுக்கு தேவையான அரிசியை வச்சுருக்காங்க. அவங்க ஒரு வருஷத்துக்கு நமக்கான ஸ்டாக் வச்சுருக்காங்க. எப்படி வச்சுருக்காங்க, அவங்க எப்படி வச்சுருக்காங்கன்னு தெரிஞ்சு கண்டுபிடிச்சி நம்ம வச்சுக்கணும். அட்லீஸ்ட் நீங்கள் கோதுமை, அரிசி இதெல்லாம் அதாவது நீங்கள் ஒரு 3 மாதத்துக்கான ஸ்டாக் வச்சுக்கணும். பரவாயில்ல, கடைசியில் ஒன்றுமே இல்லையா, அடுப்பு பற்ற வச்சாவது அந்த சாதத்தை பொங்கி சாப்பிடணும். வெறும் தண்ணி ஊற்றி கஞ்சியாக குடிச்சு சாப்பிடணும். காய்கறி கிடைக்கல அந்த மாதிரி நீங்கள் காய்கறி என்ன பண்ணலாம்னா உங்கள் மொட்டை மாடியில் வந்து தோட்டமாக வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு சிந்தனைகள்லாம் இருக்கணும், புரிஞ்சுங்களா? நம்ம இப்போவே ஒரு எளிமையான வாழ்க்கை வாழ்றது எப்படி அப்படின்னு கற்றுக்கணும். எனக்கு தெரிஞ்ச ஒரு சீனியர் பிரதர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, அவர் வீட்டில் ஏசி இருக்குது, எல்லா வசதியும் இருக்குது. ஆனால் மிட்டத்தில் வந்து படுத்து, அதாவது மொட்டை மாடியில் வந்து படுத்துப்பார் அவர். ஏன்? கடைசியில் கரண்ட் இருக்காது, இது இருக்காது, அதுக்கான ப்ராக்டிஸ் நான் இப்போ எடுத்துக்கிறேன்றார். நம்ம அவ்வளோ இதாக போகணுமான்னு அவசியம் இல்லை. கடைசியில் வேறு வழியே இல்லைன்னா, இப்போ வேறு வீட்டில் சில டைம் கரண்ட் இல்லைன்னா என்ன பண்ணுறோம், அன்றைக்கி அப்படியே சும்மா விசிறி வீசின்னு படுத்து தூங்க ட்ரை பண்ணுறோம், எல்லாம் பண்ணுறோம்ல. அது நம்ம வரும்போது கூட பார்த்துக்கலாம். ஆனால் கொஞ்சாவது தயாரெடுப்பு இருக்கணும். நான் இப்போ ஓரளவுக்கு ரெடின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் இன்வெர்டர் இருக்குது. 8 மணி நேரத்துக்கு வந்து ரூமில் இருக்க எல்லா ஃபேன் ஓடும், லைட்டு ஓடும், டிவி ஓடும், இவ்வளோ ஓடும். ஓகேவா? என்னால் என்ன யூஸ் பண்ணிக்க முடியாதுன்னா இது ஓடாது, வீட்டு மோட்டர் ஓடாது, மிக்சி ஓடாது, வாஷிங் மிஷின் ஓடாது, ஹீட்டர் ஓடாது. இதெல்லாம் வந்து இன்வெர்டரில் ஒர்க் ஆகாது. அதை வந்து நம்ம வந்து கரண்ட் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி பண்ணிக்கலாம். ஆனால் கடைசி கரண்டே இல்லைன்னு வச்சுக்கோங்க, தண்ணிக்கு நான் வந்து வீட்டு கீழே கிணறு இருக்குது, அந்த கிணறுல நம்ம எடுக்கிறதே கிடையாது. ஆனால் அந்த டைமில் போய் கிணத்து தண்ணி எடுத்தாகலாம், எடுக்கலாம். அது அந்த இந்த இது போட்டு எடுக்கலாம். ஆனால் நம்ம தான் கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து செகண்ட் ஃப்ளோர் தூக்கின்னு போயிட்டு தூக்கிட்டு வரணும். அது கடைசியில் அது நடந்ததுன்னா அது நான் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை, பண்ணி தான் ஆகணும். ஆனால் தயாராக இருங்க அப்படின்னு பரமா கடைசியில் என்ன ஆகும் தெரியுமா, இந்த மாதிரி நிலமை வந்து நீங்கள் புலம்ப முடியாது. ஐயோ ஈஸ்வரா எனக்கு இப்படி ஆகி போச்சே, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு. இறைவன் வந்து அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாரு. ராஜயோகிகளுக்கு அதுதான் இந்த மெசேஜே கிடைச்சிருக்கு. பாக்கி உலகத்தில் இருக்க எந்த மக்களுக்கும் கிடைக்கல. கிறிஸ்துவர்களாவது ஜட்ஜ்மெண்ட் டேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ப்ரிப்பேர்டாக இருக்கிற கிறிஸ்டியன்ஸ் இருக்காங்க எனக்கு தெரிஞ்சு. பாக்கி எல்லாரும் வரும்போது பார்த்துக்கலாம், வரும்போது பார்த்துக்கலாம், வரும்போது பார்த்துக்கலாம். ஒரே நாளில் $7 ட்ரில்லியன் அவுட். ஏன் தெரியுமா? ஈரான் இஸ்ரேல் கூட நேரடி போருக்கு போயிடுவாங்க அப்படின்னு நினைச்சதுனால தான். அமெரிக்கா என்ன சொன்னா, 24லேருந்து 48 மணி நேரத்தில் ஈரான் நேரடியாக குதிச்சிருவான் அப்படின்னு சொன்னாங்க. அவ்வளோதான், ஷேர் மார்க்கெட்லாம் கட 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 கடன்னு வந்து $7 ட்ரில்லியன் ஒரே நாளில் அவுட்டு. அப்போது நீங்கள் வந்து இது சேஃப்னு சொல்லி ஷேர் மார்க்கெட்லேயோ இல்லையா பேங்க்லேயோ, பேங்க்ல கூட பாருங்களேன், எனக்கு தெரிஞ்சு நான் சொல்றது கரெக்டாக இருந்தா, இப்போ ஆர்பிஐ இருக்கு இல்லையா, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா. இப்போ உங்கள் பேங்க்ல ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறோம், 1 கோடி ரூபா இருக்குன்னு வச்சுக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு உங்கள்கிட்ட அவ்வளோ காசு இருக்குன்னு வச்சுக்கோங்க. உங்கள் பேங்க் திவால் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. ஆர்பிஐ ரூல் படி 1 லட்ச ரூபா கிடைக்கும். அதுக்கு அவங்க கேரண்டி, ஆர்பிஐ கேரண்டி, அந்த பேங்க் திவால் ஆயிடுச்சுன்னு தராங்க. 1 கோடி அங்கே, 1 லட்சம் அங்கே, 100 லட்சம் தான் 1 கோடி, கரெக்டா? அப்போது நீங்கள் பேங்க்ல எவ்வளோ வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லிக்விடாக பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே வச்சாதான் கிடைக்கும், இல்லாட்டி கிடைக்காது. அந்த 1 லட்சம் ரூபா கூட அவங்க 6 மாசத்துலேயே 1 வருஷத்துலேயே தான் தருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாம் ஹோம்ஒர்க் பண்ணி தரணும்ல. ஸோ நான் பெரிய பைசா வச்சுருக்கேன், அங்கே வச்சுருக்கேன், இங்கே வச்சிருக்கேன், சொத்து பேப்பராக வச்சுருக்கேன், கோல்டாக வச்சுருக்கேன், சில்வராக வச்சுருக்கேன், கடைசியில் அது ஒன்றுமே வேலைக்காகாது. சரியா? அதனால எவ்வளோக்கு எவ்வளோ மினிமல் லைஃபுக்கு தேவையோ அதை மட்டும் வச்சுக்கோங்க. ஏன்னா இனிமே பைசாவுக்கு பின்னாடி போகாதீங்க. பெரிய பைசா சம்பாதிக்கணும். வாழ்றதுக்கு என்ன தேவை கண்டிப்பாக வேணும். ஒரு மாதத்துக்கு ஒரு 20,000 ஒன்றுனா நீங்கள் வந்து 40,000 50,000 சம்பாதிச்சு வச்சுக்கோங்க. 20,000 இப்படி செலவு பண்ணுங்க, ஒரு 10,000 20,000 கொஞ்சம் ஜாலியாக செலவு பண்ணிக்கோங்க. அதாவது ஊர் ஊராக சுற்றி பாருங்க, அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஆனால் அதாவது 10 ஜென்ரேஷன் சம்பாதிக்கிறேன்ற மாதிரிலாம் இப்போ சம்பாதிக்கிறது புத்தால்தனம் கிடையாது. ஏன்னா அடுத்த ஜென்ரேஷன் ஒன்று இருக்கவே போகிறது இல்லை. இனி அடுத்த ஒரு 12 வருஷத்துக்குள்ள எல்லா கதையும் முடிய போகுது. ஆனால் இப்போ போகிற போக்க பார்த்தா 12 வருஷம் கூட இருக்குமா அப்படின்ற கேள்வி கேட்குற அளவுக்கு இருக்கும். இப்போ ஈரான் இஸ்ரேல் அடிக்க ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்ட்ரெயிட்டாக உலக போர் 3 தான் ஸ்ட்ரெயிட்டாக. ஏன்னா சினாரி அப்படிதான் இருக்குது.
இது எங்கே போய் முடியும்? நீ நிறுத்துவியா நான் நிறுத்துவியா அப்படிலாம் இருக்கு. அதில் போயிட்டே இருக்கும். யுக்ரைன் ரஷ்யா வரே ஓடினுங்குது 2 வருஷத்துக்கு மேலே. அது எப்போ தெரியுமா நிற்கும்? அமெரிக்கா காசு கொடுக்குறத நிறுத்தும் போது தான் யுக்ரைன் வர நிற்கும். யுக்ரைன் வந்து சில இடங்களை இழந்திருக்கான் ரஷ்யா கிட்ட. இழந்த பாக்கி இடத்த வச்சுக்கிட்டு நான் இனிமேல் இந்த நேட்டோவில் சேர மாட்டேன்னு ஒரு வாக்குறுதியை எடுத்துக்கிட்டு இருந்தால் யுக்ரைன் யுக்ரைனாக இருக்கலாம். இல்லைன்னா ரஷ்யா வந்து மொத்தமாக யுக்ரைனை பிடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதுவும் நடக்க வாய்ப்பு இருக்குது. டிசம்பரில் எலெக்ஷன், ஐ மீன் நவம்பர் எலெக்ஷன் வருது யூஎஸ்ல. ஒருவேளை ட்ரம்ப் ஜெயிச்சு வந்தார்னா, அவர் காசு தரதை நிறுத்திட்டார்னா முடிஞ்சு போச்சு யுக்ரைன் கதை. வெறும் இந்த யூரோப்பில் இருக்கிற நாடுகள் மட்டுமே சப்போர்ட் பண்ணி யுக்ரைனை காப்பாற்ற முடியுன்றது சான்ஸே கிடையாது. பைசாவும் இவன் தான் தரான், ஆயுதமும் அதிகமாக இவன் தான் தரான். அவங்களும் தராங்க, இல்லைன்னு இல்லை. ஆனால் அமெரிக்கா கொடுக்குற அளவுக்கு சப்போர்ட் வந்து யூரோப்பெல்லாம் சேர்ந்து பண்ணுறது கிடையாது யுக்ரைனுக்கு. சரியா? அதனால தான் சொல்கிறோம், தயவு செய்து இறைவன் சொல்வதை கேளுங்கள். இந்த 4 விஷயம் டெய்லி பண்ணிடுங்க. அமிர்த வேலை யோகா பண்ணிடுங்க, வாணியை டெய்லி படிச்சிடுங்க, ஸ்ரீமத்தை ஃபாலோ பண்ணுங்க, சேவை பண்ணுங்க. இதை நாளையும் திவசம் பண்ணுங்க, டெய்லி பண்ணுங்க. ஓகே, இது டெய்லி பண்ணுங்க. அது கூடவே பரமாத்மா சொல்ற இந்த 3 விஷயத்துல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. முயற்சியாவது போடுங்க. ஓகே, இன்னைக்கு இல்லாமல் இருக்கலாம். எனக்கு நான் 15 வருஷமா ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்றேன். இருந்தாலும் இந்த 3 நான் கிட்ட இல்லை. அதாவது 6 மாசம் கேபிட்டல் இல்லை, எனக்கு அடுத்த இம்மீடியட் செலவான குழந்தைங்க ஃபீஸுக்கே வழி இல்லை. அதுக்கு முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கேன். ஏதோ எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சர்க்கஸ் பண்ணிட்டே இருக்கேன். அதுவும் வரும், கட்டுவோம், எப்படியோ பண்ணிட்டு போயிடுவோம். ஓகே, இப்படி இருந்துடாதீங்க. அதாவது முயற்சியே எடுக்கலன்னு வச்சுக்க, பரமாத்மா பொறுப்பே கிடையாது. பரமாத்மா என்ன சொல்றாரு, நான் சொல்ற இந்த 4 விஷயத்தை தினசரி பண்றவங்களுக்கு 2 ரொட்டிக்கு நான் கேரண்டின்னு சொல்றாரு. இவ்வளவுதான் அவர் கேரண்டி எடுத்துக்கிறாரு. அவர் எங்கேயுமே இங்க வந்து உனக்கு 6 மாசத்துக்கான கேபிட்டல்லாம் ரெடி பண்ணி தரேன் எங்க சொன்னது கிடையாது. 3 மாசத்துக்கு ரேஷன் நீ ரெடி பண்ணி வச்சுக்கோ நான் அவர்கிட்ட சொன்னது கிடையாது. சோலார் அது நான் பண்ணி தரேன்னு சொன்னது இல்லை. சோலார் நான் ரெடி பண்ணி தரேன் அப்படின்னு எங்க சொன்னது கிடையாது. இதெல்லாம் நம்மளை ரெடி பண்ணி வச்சு சொல்றாரு. ஸோ இது வந்து நமக்கு ஒரு என்ன சொல்றது, கண்ணு திறக்கிற மாதிரி ஒரு விஷயம். அது கண்ணு முன்னாடி ஒரு 2-3 நாள் முன்னாடி நடந்து முடிஞ்சிச்சு. உலகத்துல தினசரி ஏதாவது நடக்கும்போது நம்ம பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாம் சாதாரணமாக பார்க்காம விட்டுறோம். எனக்கு அந்த பிரதர் சொல்லும்போது எனக்கு தெரியும் அது, ஆனால் நான் அவ்வளோ டீட்டெயிலாக நம்ம சொல்லாமல் விட்டுட்டோன்றதை அவர் சொல்லும்போது தான் புரிஞ்சுது. ஸோ அதனால தான் இந்த வீடியோவில் அதை சொல்கிறோம். ஒரு நாளில் 7 லட்சம் ட்ரில்லியன், 7 ட்ரில்லியன் US dollar காலியாயிருக்கு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அது இந்தியாவுடைய ஜிடிபியோட டபுள் ஒரே நல்ல காலி. சரியா? ஸோ நான் இந்த வார்னிங் கொடுத்துட்டேன். இது எத்தனை பேர் சீரியஸாக எடுத்துக்கிறீங்க அப்படின்றது அவங்கவுங்க எடுத்துக்கிறத பொறுத்து இருக்கு. ஓகே, நீங்கள் இதை பற்றி நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.